சாமி.
யாரும்மா அது?
ஐயா குரல் மட்டும் கேக்குது, அம்மா இல்லையா?
வா வா, உள்ள வா.
வெயில் ஒன்றும் முடியல சாமி.
வாம்மா, வா வா, உக்காரு.
மட்டும்தான் சத்த உக்காந்துக்கிறேன் சாமி. முடியல வெயில்.
உக்கார் உக்கார்.
எங்க நாலு தெருவுக்கு போனாலும் வெயில்ல முடியல, அதிகமாகுது. என்ன சாமி தனியா உட்காந்துக்கிற, அம்மா இல்ல?
அது ஏம்மா கேட்குறேன், அம்மா போய் சேர்ந்துட்டாங்கம்மா.
என்ன சாமி சொல்ற? போன வாரம் கூட கறி குழம்பு சோறு போட்டாங்க அம்மா.
எந்த அம்மாவை கேட்குற நீ?
இந்த சம்சாரத்தை தான் கேட்டேன்.
அவன் அவங்க ஆத்தா விட்டு போய்க்கிறான்.
அதான் ஜாலியா இருக்கிற போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, சோத்துக்கு கதி இல்லாத ஆக்கிட்டு போட்டான்.
நீ சொல்லியிருந்த நான் ஒரு சோறு பிளேட் எடுத்துன்னு வந்திருப்பேன் உனக்கு.
ஆ, பிச்சைக்காரி கையில் சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டு போட்டான் அவன்.
என்ன சாமி அப்படி சொல்லிட்ட? நீனா ஒரு வீட்டு சோறு, நான் நாலு வீட்டு சோறு.
ஆ,
அம்மா வேற என்ன சாமி பண்றது?
தெம்பாக்குற நீ என்ன கெட்டப்பே மாட்டுக்கிறியம்மா?
அப்ப அந்த காலத்துல இருக்கிற மாதிரி இருக்க முடியுமா?
ஆ.
இப்பதான் எல்லாம் என்ன பண்றது? அப்போனா எதுவும் இல்லை. இப்ப வீட்டுல எல்லாம் பசங்க வந்து ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு இருக்கணும்ன்றாங்க.
ம்.
அதெல்லாம் ஏசி போட்டுக்கிற வீட்டுக்கு.
ஆ. அடி ஆத்தாடி.
வேற என்ன பண்றது சாமி?
ஆ.
வெயில் தாங்கல.
ஆ.
பகல் ஃபுல்லா வெயில் அலைஞ்சு திரிஞ்சு பிச்சை எடுத்துட்டு ராத்திரியில போனா ரத்தத்தை நேரம் தூங்கினா சில்லுன்னு நல்லா இருக்குது.
ஆ. என்னதான் சம்பாதிக்கிறப்பா?
அது ஏன் சாமி கேக்குற? மாசம் ஒரு 2000 தான்.
மாசம் 2000மா?
ஒண்ணு மாசம் 2000 இல்ல. ஏன் சாமி ஒரு நாளைக்கு 2000 நீ மாசத்துக்கு போயிட்ட.
ஆ. என்னம்மா அது, அவ்வளோ ஒரு மணியா வருது?
என்ன பண்றது? அதுவும் பத்தல சாமி இப்ப இருக்கிற காலத்துக்கு.
ஆ.
என்ன பண்றது? நிறைய மாசம் ஒரு 2 லட்ச ரூபாய் ஆகுது. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன?
அவ்வளோ செலவு பண்றியா?
ஆமா சாமி. என்ன அது ஏன் சாமி கேக்குற?
வீட்டுக்காரன் எங்க இருக்கிறாமா? ஆ.
அவர் ஆப்பிரிக்கால இருக்கிறாரு.
ஆப்பிரிக்காலையா?
ஆமா சாமி.
என்னம்மா, நான் இங்க இருக்கிற மெட்ராஸே போக முடியல என்னால.
என்ன பண்றது சாமி, நம்ம கொலை தொழில் விட முடியல.
ஆ.
அதுக்காக அவரு அங்க போயிட்டாரு. நீ என்ன இந்த கலர்ல இருக்கிற? அவர் சும்மா அப்படியே காக்கா கலர், அவ்வளவு அழகா இருப்பாரு அவரு.
சரியா போச்சுப்பா. ஆ.
அவர் ஆப்பிரிக்கால பிச்சை தான் எடுக்கிறாரு.
ஆ.
நாங்க இங்க எடுக்கிறோம்.
அதான் உன் கெட்டப்லாம் மாறி இந்த அளவுக்கு அழகா ஷைனிங்காக ஆயிட்டுக்கிற.
வெயில் தாங்க முடியல. இப்ப என்ன நீ இந்த கிளாஸ் இதை போய் 3000னா சரி கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குன்னு வாங்கி போட்டேன் வெயிலுக்கு.
ஆ. ஆ. வெயிலுக்கு.
இப்பெல்லாம் நம்ம என்னதான் பிச்சை எடுத்தாலும் நம்ம கொஞ்சம் பவரா இருந்தாதான் பிச்சையே போடுறானுங்க.
நம்ம சாதா கிளாஸ் போட்டு கிடக்குறோம். ஆ. இது வேறவா?
இல்லைன்னா தட்டை
உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
எல்லாம் எப்படி போகுது?
ஏதோ போயினுக்குதும்மா. காடு வா வாந்து வீடு போ போந்து என்ன பண்றது போமா.
என்ன சாமி சொல்லிட்ட? நீ ஒன்றும் பேசாத, நான் உனக்கு ஒரு துண்டு போடுறேன் நம்ம இடத்துல.
ஆ. எதுக்கு?
பேசாத வந்துட.
என்னத்துக்கு உங்க கூட சேர்த்துறேன்டியா?
நல்ல தொழில். இங்கே பாரு, நம்ம இன்கம் டேக்ஸ் கட்ட தேவையில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல தேவையில்ல.
ஆ. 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 ம்.
நம்ம உக்காந்தோமா அழகா வருமானம், சூப்பரா இடம் மாத்திக்கலாம்.
ம். சரி, வீட்டுக்காரனை பார்க்கணுன்னா எதுல போவ?
அது ஏன் சாமி சொல்ற?
ஆ.
நான் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறேனே.
என்னது?
பாஸ்போர்ட் இது பாரு.
பாஸ்போர்ட்டா?
ஆமா, நாங்களாம் என்ன பாரிலாம் போறோமே அப்பப்போ, பின்ன பாத்துக்க தேவையில்ல போயிட்டு.
என்னம்மா அது? ஆ. அங்க என்ன பண்றான் வீட்டுக்காரன்?
அங்கேயே அவர் பிச்சை தான் எடுக்கிறாரு. நம்ம கொலை தொழில கூட.
சரியா போச்சு. ஆ.
நம்ம கொலை தொழில விடக்கூடாதுன்னு நாங்க என்னதான் நீ என்ன சொல்ல வர்றது பாரு.
சரியா போச்சு. ஆ.
பார்க்கதான் நான் இந்த மாதிரி 4 பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுங்கிறேன்.
ம். ஆ.
இங்க பாரு, எல்லா பேங்க்லயும் அக்கௌண்ட் வச்சுங்கிறேன்.
பரவாயில்லையாம்மா. ஆ.
எனக்கு வீட்டை நம்ப முடியல, திருட்டு பையன் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ.
பையிலே வச்சு நாலாயிரம்.
சரியா போச்சுப்பா.
அதுதான் என்ன பண்றது?
இந்த காலம் அப்படிதாம்மா இருக்குது.
உனக்கு என்ன எத்தனை பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குது?
ஆ. எனக்கு ஒரே பேங்கு தாம்மா. அந்த பென்ஷன் வாங்குறேம்மா.
அதுதான் சொல்றேன், நம்ம தொழிலுக்கு வந்துடு, நம்ம தொழிலுக்கு வந்துட்ட நீ பெரிய ஆள்.
அதை வச்சுக்கின்னு ஏதோ காலம் போயின்னு எனக்கு. ம். வேணாம் வேணாம்மா, இருக்கிற காலத்துல அப்படியே கழிச்சுட்டு போக வேண்டியதாம்மா.
இவர் நான் சாமி உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் பாஸ்போர்ட் எடுத்து அடுத்த வாரம் போறேன் ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவுக்கு பாரம்மா, கொடுத்து வச்சோம்மா நீ.
ஆமா, நம்மளாம் இங்க வேற என்ன பண்றது? ஏதோ ஒரு நிமிஷம் போன் பேசிட்டு வரேன்.
ஆ. ஆ. சரி சரி, பேசு பேசு.
ஹலோ, ஆ சார் சொல்லு. அடுத்த வாரம் டெபாசிட் பண்ணிடுறேன். ஆ சரி, ஆ நன்றி.
பாரம்மா,
பேங்க் மேனேஜர் தான்.
அவர் கேட்குறாரா?
அடுத்த வாரம் 10 லட்சம் டெபாசிட் பண்ணு, நீ தான் வந்து எங்க பேங்க்ல டாப் மோஸ்ட்ல இருக்கிற டெபாசிட் பண்ணி அப்படின்னு ஃபோன் பண்றாரு.
ஆ. ஆ. ம்.
நமக்கு மரியாதை எங்க போனாலும் நம்ம தொழில் தான் பிச்சை எடுத்த கண்டி.
பாரம்மா. ஆ.
அதான் சாமி,
நம்ம பசங்க இருக்கிறானுங்க, எங்க நம்மளை அனுப்புறானுங்க?
நீ ஒன்னா ஒண்ணு சொல்லிடு.
எங்கேயும் அனுப்ப மாட்றானுங்க.
நீ இங்க பாரு, நான் என்ன சொல்றேன்னா சம்சாரத்தை சொல்லிட்டு வா, இன்னும் ஒரு இடம் போட்டு வச்சிடுறேன்.
ஆ. ஐயோ, அதெல்லாம் வேணாம்மா. பசங்க அவெல்லாம் உண்டு ஆகிடுவானுங்க நம்மளை.
சூப்பர் வேலை சாமி, யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல தேவையில்ல, அருமையா சம்பாதிக்கலாம்.
ஆ. ஆ.
உனக்கு ஒரு நேரம் ஒரு இடம் போட்டு கொடுத்துறேன்.
உனக்கு எத்தனை பசங்கம்மா?
அது எங்க கேக்குற சாமி, 10 பசங்க.
ஆ. 10ஆ?
ஆமா, கண்ட்ரிக்கு ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்.
ஆ. என்னம்மா, 10 இருந்தா அரசன் ஆட்டின்னுவாங்களே, 8 இருந்தாலே. இப்ப என்ன 10ன்றியம்மா?
அதெல்லாம் அந்த காலம். எங்க தொழில் கூடி கட்டி பறகுது. நாங்க என்ன இங்க பாரு, நாங்க ஒரு நாட்டை நம்பி இல்லை.
சரியா போச்சு இப்போ. ம். ஆ.
அங்க எங்க ஆப்பிரியா, ஆஸ்திரேலியா, அங்க எங்க சைனா, ஜப்பான், அது இதுன்னு பல கண்ட்ரி நாங்க.
பரவாயில்லம்மா, நீ வேர்ல்டு பிச்சைக்காரிம்மா நீ.
நாங்க அதான் சொல்றேனே, நாங்க Modern beggar.
ஆ. ஆ.
நாங்க வந்து இன்னும் அந்த காலத்து மாதிரி இல்லை.
ஆ. ஆ.
ஆனா இருந்தாலும் நம்ம தொழிலை விடக்கூடாதே, ஏன்னா எங்க பரம்பரை தொழில்.
ஆ. சரி.
அதனாலதான் இதை நாங்க வச்சு காப்பாத்திக்கிறோம்.
ஆ.
நீ ஒன்னா சொல்லு, ஏதோ பழகின தோசத்துக்காக உனக்கு ஒரு இடம் போட்டு வைக்கிறேன்,
ம். ஆ. ஆஹா. எனக்கு வேணாம்மா.
நீ ஒன்னா வா.
அதான் கூட நாய் வேற இட்டுன்னு வந்துட்டுக்கிறியே, ஜெர்மன் ஷெப்பர்ட் அது.
அது என்னக்கா? ஆமாமா, இப்ப எல்லாம் பணக்கார வீட்டு நாய் வளர்த்தாதான் நம்மள நல்லா இதுவா நினைக்கிறாங்க.
ஆ.
இது பணக்கார வீட்டு நாயா, அதான் சரி, இது நம்மளோட துணையா இருந்துட்டு போட்டோன்னு அதால வளர்க்குறேன்.
ஆ. ஆஹா.
என்ன பண்றது, குழந்தை மாரி.
பாரு. ஆ.
இங்க வா, இங்க வா, இங்க வாங்க, இங்க வா, ஐயாக்கு மூஞ்ச காட்டு, இங்க வா.
அதுக்கு என்னம்மா பேர் வச்சுக்கிறேன்?
ஐடி தான்.
ஐடி. அடேங்கப்பா.
ஆமா ஆமா, நல்ல குழந்தை மாதிரி ஒரு மாசத்துல இருந்து வளர்க்குறேன் சாமி.
ஆ. ஆ.
நான் சொல்றதுல அவ அதுக்கு போடுறேன்.
போடு போடு. அதுக்கு என்ன ஜூஸா ஊத்துவ நீ?
ஆமா, அது என்ன, அது டெய்லி ஆப்பிள் ஜூஸ் தான் இருக்கு.
ஆ. ஆ.
நீ குடிக்கிறே இல்லையோ, நீ என்ன சோறு துண்ணது பாரு, நீ எண்ணெய் இல்ல இலையில என்ன தடவி போற சாப்பிட்ற ஆள் நீ, சாப்பிட்டு கஞ்சி குடிச்சு விடும்.
ம். ஆ. ஆ.
நாங்க அப்படி கிடையாது.
ஆமா, நான்லாம் இலையில தாம்மா சாப்பிடுவேன் நானு.
நாங்க நல்லா, நாங்க எங்க போறோம், நாங்க ஐட்டமா சாப்பிட்றோம்.
ஆ.
காடை, கௌதரி, முயல், கொக்கு, நாரா எல்லாம் சாப்பிட்றோம் நாங்க.
சரியா போச்சு. அந்த வாசனையே நம்மளுக்கு ஆகாதும்மா.
நாங்க இவளுக்கு மட்டும் வெறும் உப்பில்லா சாப்பாடு தான் போடுறோம்.
ஆ. ஆ.
ம். வாழ்ந்த மாதிரி வளர்த்துட்டோம் இவளை.
ஆ.
என்ன பண்றது?
சரிம்மா.
சரி, நான் இப்போ ஒரு இடம் போகணும்.
ஆ.
ஏன்னா அங்க போனாதான் இப்போ ஒரு 1000 ரூபாய் நமக்கு வரும் வந்து இன்னைக்கு.
ஆ. ஆ.
நான் போயிட்டு வரேன். அம்மா வந்தா எதனா போட்டிருப்பாங்க. நீ உக்காந்து பேசியே காலத்தை கழிச்சிட்ட.
ஆ. ஆ.
வா போலாம். அவனே ஒரு பிச்சைக்கார பையனாகிறான். உனக்கும் கிடையாது எனக்கும் கிடையாது. அந்த அம்மா இந்த அவ எதனா அவ போட்டிருப்பாங்க, சரி தின்ட்டு போயிருக்கான். வா, இன்னொரு ஊர் போய் பார்க்கலாம். வா வா, போ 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 போ.
ஆமா, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.